வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், நீங்கள் கேட்டதுக்கு இணங்க அருவி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஷூட்டிங் வீடியோஸ் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். நம்ம டைரக்டர் ஆர்சி சார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா கிரகம்பாக்கம் தாண்டி ஒரு கோவில். இந்த கோவில் வந்து நம்மளோட அருவி ஃப்ளாஷ்பேக் கட். எனக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் கல்யாணம் ஆகி அவங்க டெத் ஆகிற சீக்வன்ஸ், ஐ மீன் முந்தா நேற்று இந்த சீக்வன்ஸ் போயிருக்கும். ஸோ நம்ம டீமில் இருக்கிற எல்லாத்தையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நம்ம அருவி ஜோவிதா முறைச்சிக்கிட்டே இருந்தேன், மற்றவங்களெல்லாம் தான் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னையும் தான் எடுப்பேன் ஜோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தேன். இந்த ப்ரோமோ தான் இப்போ உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ நம்ம பகவானுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு, அப்துல் அப்துல் இந்த பழைய கெட்ட பொண்ணு நான் போட்டிருக்கேன், அதை அப்படியே காட்டு அப்துல் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அப்போ ஒல்லியாக இருந்தீங்க இப்போ குண்டாயிட்டீங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். இது சுற்றி ரொம்ப நல்ல காற்று அந்த வெயிலில். ஸோ இது என்னோடய ஒரிஜினல் முடி தான். இதோட ஒரிஜினல் முடி, அந்த ஹேர் ஸ்டைல் நானே பண்ணிக்கிட்டது. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை வந்துருச்சு இப்படி இப்படி ஆட்டி காட்டணும்னு. ஸோ அதனால் நான் ஆட்டி காட்டிட்டு வந்துட்டேன். ஷூட்டிங்கை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வேறு என்ன, நம்ம செட் அண்ணா வந்து செல்வம் அண்ணா ரொம்ப நாள் கழித்து வந்தாங்க, ரூபி அக்கா வந்தாங்க, எல்லாத்தோடையும் சூர்யா இருந்தாங்க, நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் சூர்யா எல்லாருமே இருந்ததுனால ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம ஆர்சி சாரோட தொடங்கி ஆர்சி சாரோடையும் முடிச்சாச்சு, நம்ம டைரக்டர் சாரோட. ஸோ அதுக்கப்புறமேட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பும்போது நம்ம ஆர்சி சார் வாங்க ஜீவுமா நான் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்மளை ட்ராப் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்து நல்ல வாட்டர்னு நினச்சிக்காதீங்க, அதெல்லாம் வந்து கூவம் தான். ஸோ ரொம்ப ஆனால் பார்க்குறதுக்கு லொக்கேஷன் நல்லா இருந்துச்சு. அந்த கோவில் தான் நம்ம போனது. கிரகம்பாக்கம் அர்ஜுன் தோட்டமெல்லாம் தாண்டி ஜட்ஜ் ஹவுஸ் எல்லாம் தாண்டி போனால் அந்த ஸ்பாட்டு. ஸோ நான், டைரக்டர் சாரு, அதுக்கப்புறமேட்டு என்னோடய அசிஸ்டன்ட்ஸு ரத்னம் சாரு, அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து கிளம்பி வந்துட்டோம். என்னோடய டே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. பாய்.